ஹலோ வீவர்ஸ், நாங்களோட லக்ஷ்மி. நீங்கள் பார்த்துருக்க Zero Percentage. ரொம்ப ஹாப்பியாக இருக்குது பார்க்க. ஒரு பயங்கர ஒரு செலிப்ரேஷன், செமையான ஒரு பர்த்டே. ஸோ உண்மையுமே நம்ம கதிர் சொன்ன மாதிரியே அந்த ஃபோட்டோ ஃப்ரேம் ரெடி பண்ணது, எல்லாரும் சேர்ந்து ஃபோட்டோ எடுக்கிற மாதிரி அரேஞ்ச்மெண்ட் பண்ணது அப்படின்ட்டு கதிர் வந்து ரொம்ப ஸ்பெஷலுங்க. ஒருத்தர் நினைக்கிற விஷயங்களை ஆசைப்படுறத பார்த்து பார்த்து செய்கிறதுன்ட்டு. சீரியஸ்லி அந்த நகை இந்த வளையலை விட ஸ்பெஷலான விஷயம் கதிர் செஞ்சது தான். அந்த ஃபோட்டோ தாத்தா கூட இருக்கிறத ஒன்று மேக் பண்ணது, இது ஒன்று. ஸோ ரொம்ப ஸ்பெஷல். தாத்தாவோட ஃபோட்டோ எப்படி இண்டிவிஜுவலாக கிடச்சிது அப்படிங்கிறத, அதை அது ரிலேட்டடாக அவர் மூவ் பண்ணது அப்படிங்கிறதெல்லாம் சீனில் வரும். தா பாட்டிக்கு அவ்வளோ ஒரு சந்தோஷம், ரெண்டு ஃபேமிலியும் சேர்ந்தாச்சுன்னு. ஆனால் இது சேர்ந்தாச்சுன்னா சேர்ந்தா சீரியல் முடிஞ்சு போச்சு, கரெக்டாக அது சேர்ந்துராது. பட் இந்த இதில் இந்த பர்த்டேயில் எல்லோரும் சேர்ந்து ஒரு ஃபோட்டோ, அவ்வளோதான். ஃப்யூச்சரில் அவங்க ரெண்டு பேரும் சேரும்போது சீரியல் முடிஞ்சிடும், ஓகேவா? ஸோ அந்த மாதிரி ஒரு விஷயம். அழகாக வளையல் கொடுத்ததா இருக்கட்டும், இந்த பக்கம் வேலு பிரதர்ஸ் பந்தா கட்டுறதா இருக்கட்டும், ஒன்றும் குறைச்சல் இல்லை, அவங்க எப்பயுமே அப்படி தான். அந்த மாதிரி ஒவ்வொரு விஷயம் இருக்குது. ஆனால் சீரியஸாக எல்லாருமே சேர்ந்து அந்த ஃபோட்டோ எடுக்கும்போதுங்க அவ்வளோ ஒரு அழகாக இருக்குல்ல. சொந்த பந்தங்கள் எல்லாரும் சேர்ந்து ஒரு மேரேஜுக்கெலாம் போகிறோம், அவங்க எல்லாருமே சேர்ந்து அந்த ஃபோட்டோ ஃப்ரேமில் இருப்பாங்களே, அது யாருன்னே தெரியலனாலும் அந்த ஃபங்க்ஷன் போடுறப்போலாம் நான் நினைப்பேன், என் ஹஸ்பண்ட் ரிலேட்டடாக இருக்கும், இல்லை வேறு யாராச்சும் ஃப்ரெண்ட்ஸ் ரிலேட்டடாக இருக்கும். பட் அந்த ஃபேமிலி மெம்பர்ஸ் எல்லாரும் நிற்கும்போது ஒரு அழகாக இருக்கும். சே, எல்லோரும் எவ்வளோ ஆசையாக அந்த ஃப்ரேமே பத்தாத அளவுக்கு நிற்பாங்க. அதெல்லாம் ரொம்ப ஹாப்பி. அந்த மாதிரி ஒரு விஷயம் சொல்லணுன்னா இது பிஎஸ் டூவோட ஒரு பயங்கரமான மெமரி பிக். எல்லாருமே சேர்ந்து, இன்னும் யாருமே மிஸ் பண்ணாமல் எல்லாருமே வர்றது அப்படிங்கிறதெல்லாம் ரொம்ப சூப்பரான விஷயம். ஸோ பார்க்க அழகாக இருக்குது. உங்களுடைய கருத்துக்கள், கதிர் சொன்னதை செஞ்சிட்டார். இதெல்லாம் சீனில் பார்க்கும்போது இன்னும் சூப்பராக இருக்கும். உங்களுடைய கருத்துக்கள் ஸ்டுடியோ.